Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் பனிரெண்டு. சில நாட்களாகவே ராணி அலமேல் அம்மாளுக்கு துர்சொப்பனம் ஒன்று அடிக்கடி வந்து அடிமனதில் ஒரு சங்கடத்தை விதைத்தது. தங்கள் சமஸ்தானத்தின் இடிந்து தரைமட்டமான கோட்டைக்கு முன் தலைவிரி கோலமாக நின்று தன் மருமகள் பிச்சையாக பெருங்குரல் எடுத்து சிரிப்பது போன்ற அக்கனவு பெரியவளுக்குள் விதிர் விதிர்ப்பை உண்டாக்கியது. இது பற்றி தன் தோழி மந்தாகினியிடம் தவறாமல் ஆலோசித்தாள் அலமேல் அம்மாள். நீங்கள் இப்படி பயந்தால் மட்டும் நடப்பது அப்படியே நடக்காமல் நின்றுவிடுமா என்ன என தேற்ற முயன்றாள் மந்தாகினி. இது போன்று ஒருமுறை தோழியின் உள்ளுணர்வு நடக்கப் போகும் விபரீதத்தை எச்சரித்ததைத் தொடர்ந்து நடந்து முடிந்த அனர்த்தங்கள் மூளையில் மத்தளம் வாசித்தது. அந்த இறைவனே கதி என தங்கள் விதியை நிர்ணயித்து அவனிடமே சரணாகதி அடைந்து முறையிட எண்ணியவர் மீனாட்சி அம்மன் கோயில் மற்றும் அழகர் மலையிலும் சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்தார். ஆனால் பூஜைக்கு செல்வதற்கு இரண்டு நாள் முன்னர் இருந்தே ஒருவித சுகவீனத்தை உணர்ந்தாள் ராணி. தன் சுகவீனத்தையும் இப்போது அபசகுணமாக எண்ணி தன் மனதையும் உடலையும் இன்னும் வருத்தி கொள்ளும் தோழியை, நீங்கள் வேண்டுவதெல்லாம் நாட்டு மக்கள் மீனாட்சி மற்றும் பிரிந்த தங்கள் மகனுக்காகத்தானே அம்மா, அப்படி இருக்க மீனாட்சியே தங்கள் சார்பாக பூஜைக்கு அனுப்பி வையுங்கள் என சமாதானப்படுத்தினாள். தன் அத்தையின் சுகவீனத்தை கேள்வியுற்று பதறி அடித்துக் கொண்டு அவள் அறைக்கு வந்தாள் மீனாட்சி. அப்போது மருத்துவச்சி கொடுத்த கஷாயத்தை ஒரு குவளையில் பருகி கொண்டிருந்த அலமேல் அம்மாளின் மனத்தாங்கலை மருமகளிடம் மேலோட்டமாக கோடியிட்டு காட்டினாள் மந்தாகினி. தன் மோவாயில் கை வைத்து, சரியாக உண்ணாமல் உபவாசம் இருக்கிறேன் என்ற உடலை கெடுத்துக்கொண்டு அதற்கு சகுனத்தை துணைக்கு அழைப்பது எவ்விதத்தில் நியாயம் சொல்லுங்கள் என தன் மீன் விழிகளை சுழற்றி பேசும் மருமகளைக் கண்டு ராணிக்கு மனம் லேசானது. தன் மருமகளின் உரிமையான கண்டிப்பில் அலமேலம்மாளுக்கு நெக்குருகியது. தான் ஏற்பாடு செய்த பூஜை பற்றி இயம்பி, நான் இப்போதிருக்கும் இந்நிலையில் பிரயாணம் செய்து பூஜைக்கு செல்வது கடினம். அதனால் என் சார்பாக மந்தாகினியை அழைத்து கொண்டு சென்று வந்துவிடம்மா என சின்னவளின் தாடை பற்றி கெஞ்சினாள் அத்தையம்மாள். தன் அத்தை சாதாரணமாக கேட்டாலே ஒப்புக்கொள்ளும் மருமகள் செல்லம் கொஞ்சினால் மறுப்பாளா? அத்தை அழகர் மலைக்கு செல்ல பணித்ததும் அவள் மனம் தானாக ஒரு மன்றாடலை தான் வணங்கும் ஈசனிடம் வைத்தது. இருந்தும் இதுவரை கை தேர்ந்த ஒற்றர்களுக்கும் அரச விசுவாசிகளுக்கும் கண்கட்டி வித்தை காட்டிக் கொண்டிருக்கும் அவர்களின் ராஜ வம்ச வித்து இவள் கண்ணில் மட்டும் சிக்கி விடுவானாமாம்.
என்று அவளது எதிர்பார்ப்பை கேலி பேசிய மனசாட்சியை மனதில் திட்டிக் கொண்டாள். தன் சம்மதத்துக்காக முகம் பார்த்த அத்தையின் கன்னம் கிள்ளி, இந்த கிழடு கூட்டத்துடன் தாங்கள் சுற்றியது போதாதென்று என்னையும் கூட்டு சேர்க்க பார்க்கிறீர்களா என மொழிந்து மந்தாகினியை வம்பு கிழுத்தாள். அவள் வாய் துடுக்கில், நன்றாக இருக்கின்றதம்மா உன் நியாயம், நாங்கள் எல்லாம் கிழடுகள், உன் அத்தை மட்டும் குமரியோ என சிலிர்த்து எழுந்த மந்தாகினிக்கு அளவம் காட்டிவிட்டு சிட்டாக அறையை விட்டு பறந்த மீனாட்சி தொடர்ந்தது. அடி கள்ளி, நாளை என்னுடன் தானே வருவாய், அப்போது பார்த்து கொள்கிறேன் என்ற மந்தாகினியின் குரல். மருமகளின் வாய்ப்பேச்சில் சிரித்துக் கொண்டிருந்த அலமேலம்மாள் தன்னையும் மீறி ஒரு நெடுமூச்சை வெளியிட்டாள். நீண்ட நெடிய பின் இரவு பொழுது. அம்புலியின் பிரகாசமான ஒளி அந்த மணிமண்டபத்தினுள் ஊடுருவி கொண்டிருந்தது. ராஜகுரு வடுகநாதனுடன் தீவிர ஆலோசனையில் தளபதி வேலப்ப நாயக்கனும் கஜானா காப்பாளன் பெருமாள் செட்டியாரும் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த மணிமண்டபத்தின் இடப்புற சுவர் கரக் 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 என்ற சத்தத்தோடு திறந்து மூடியது. இரண்டு காவலர்கள் புடைசூழ சுரங்கப்பாதை வழியாக அழைத்து வரப்பட்ட ஜோதியுடன் அம்மூவரையும் வணங்கி நின்றான். வந்தனம் பட்டரே, அமருங்கள் என உபசரித்தான் ராஜகுரு வடுகநாதன். அதை ஏற்று பெருமாள் செட்டி அருகில் அரை சம்மணமிட்டு அமர்ந்த ஜோதிடனிடம், பாளையத்தாரின் ஜாதகத்தை பார்த்தீர்களா? இளவரசு பட்டம் கட்டிய விஜயகுமாரனை சீக்கிரம் அரியணை ஏற்றிவிடலாம் இல்லையா? இருவரின் கிரக நிலைப்பாடுகள் எப்படி உள்ளது என கேள்விகளை வரிசையாக அடுக்கினான் பெருமாள் செட்டி. அது அது வந்து மன்னனின் ஜாதகம் அவ்வளவு சுத்தம் இல்லை என நீட்டி முழக்கிய ஜோதிடனின் பதிலில் பொறுமை இழந்து, ம் சொல்லுங்கள் பட்டரே என கண்களில் அதீத பளபளப்புடன் நோக்கினான் வேலப்பன். பாளையத்தாரின் ஜாதக அமைப்புப்படி அவருக்கு பிறகு இந்த அரசு அழியத்தான் வாய்ப்புகள் அதிகமே தவிர அதை கட்டி காப்பது கடினம். வாரிசு என்று எவர் அரியணை ஏறினாலும் அவர்களும் அழிவை சந்திப்பது திண்ணம் என ஒரு மாதிரி தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேசிய ஜோதிடனின் பதிலில் வேலப்பன் துணுக்குற்றார். இவ்வளவு நாள் அரியணைக்காக குயுத்தியுடன் போட்ட திட்டங்கள் எல்லாம் வீணானதோ என எண்ணி இருண்ட முகத்துடன் காணப்பட்ட நண்பர்களின் முகம் கண்ட ராஜகுரு, இதற்கு ஏதாவது பரிகாரம் உள்ளதா என கேட்டார். நடக்கப் போகும் விஷயங்களின் நன்மை தீமைகளை பற்றி முன்னோட்டம் தந்து எச்சரிப்பது ஜோதிட சாஸ்திரத்தின் தலையாய கடமை என உணர்ந்தவர் தீமைகளின் பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கான மார்க்கத்தை ஆராய முற்பட்டார். அந்த ஜோதிடனும் தயங்கி தயங்கி, சில நாட்கள் முன் ராணி அலமேல் அம்மாள் மீனாட்சிக்கு திருமண பலன் பார்க்க தன்னை அணுகியதை நினைவு கூர்ந்து அப்பாதகர்களிடம் இயம்ப ஆரம்பித்தான். மீனாட்சியின் ஜாதக அமைப்புப்படி அவள் புதையல் யோகம் கொண்டவள் என்றும் அவளுக்கு நாடாளும் யோகம் உண்டு என்றும் கூறினான். ஜோதிடன் இப்பேச்சை பேச வாய்த்திருக்கும் போதே அங்கு விஜயம் செய்தான் விஜயகுமாரன். அவனுக்கு மரியாதை நிமித்தம் ஒரு வணக்கம் வைத்த ஜோதிடனும் மீனாட்சியின் விசேஷ ஜாதக பலனை பற்றி தொடர்ந்து கூறி முடித்தான்.
தங்கள் பிரச்சினைக்கான தீர்வை மொழிந்த ஜோதிடனுக்கு தக்க சன்மானம் வழங்கி அனுப்பி வைத்தான் பெருமாள் செட்டி. அவன் சென்றதும் அங்கு ஒரு பூரண அமைதி நிலவியது. அந்த நிசப்தத்தை கிழித்து கொண்டு ஒலித்தது, மீனாட்சிக்கு புதையல் யோகம் இருக்கிறதோ இல்லையோ, எம்மை பொறுத்த மட்டில் அவளே ஒரு புதையல்தான் என்றவரின் விஷமமான பேச்சில் புருவம் சுருக்கினான் வேலப்பன். அவளை வேற்றுப்பாளையத்துக்கு திருமணம் முடித்தால் அவள் ராஜ்யத்தை அவளிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுவே அவளை விஜயகுமாரனுக்கு மணம் முடித்தால் யோகத்துக்கு யோகம், ராஜ்யத்துக்கு ராஜ்யம் என பெருங்குரல் எடுத்து சிரித்தான் ராஜகுரு வடுகநாதன். அதை கேட்ட ஏனைய மூவரும் பலே ராஜகுரு பலே என பாராட்டி ஆர்ப்பரித்தனர். சிறுவயது முதல் கொல்லைப்புறமாக எப்படி ராஜ்யத்தை அடைவதென்று வேலப்பனின் போதனைகளில் அப்பன் எட்டடி பாய்ந்தால் மகன் பதினாறு அடி பாய்பவனாக விளங்கினான் விஜயகுமாரன். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என இம்மூன்று மாட்டி வைக்க ராஜ்யத்துடன் மீனாட்சியையும் அபகரிக்கும் வெறி கண்களில் பளபளக்க அமர்ந்திருந்தான் விஜயகுமாரன். விஜயகுமாரனுக்கு பொன்மானாய் சுற்றித் திரியும் மீனாட்சி என்ற பேரழகு பெட்டகத்தின் மீது ஒரு கட்டுக்கடங்காத சபலம் எப்போதும் உண்டு. அதிலும் வேள்வியை போன்ற சுடர்விடும் அவள் அழகின் மீது ஒரு மயக்கம் கொண்டவன் நன்றாக அறிவான் ராணி அலமேல் அம்மாள் கேடயமாக இருக்கும் வரை அவளை நெருங்குவது கடினம் என்று. எனவே அரியணை ஏறும் வரை பொறுமை காக்க உறுதி செய்து கொண்டிருந்தவனுக்கு தன்னை சிம்மாசனத்தில் ஏறப்போவதே அவளது ஜாதக அமைப்புதான் என்பதில் மனம் குதூகலித்தது. மேலும் ஆலோசனையின் முடிவில் விஜயகுமாரனுக்கு இளவரசு பட்டம் கட்டும் போதே அவனுக்கு மீனாட்சியை மணமுடிப்பது பற்றி பேச தீர்மானமானது. இவை அனைத்தையும் ஒரு புதர் மறைவில் நின்று ஒட்டு கேட்ட மந்தாகினி ராணியிடம் தகவலை தெரிவித்தாள். அவர்களது சதி திட்டம் அறிந்த அலமேல் அம்மாளால் தாழவே முடியவில்லை. தன் கணவனை கைப்பாவையாக்கி தன் அண்ணனை கொன்று பிள்ளையை பிரிந்ததெல்லாம் போதவில்லையா இவர்களுக்கு? இப்போது தன் குலப்பெண்ணையும் காவு கேட்கும் கொடூரர்களை எண்ணி பயந்தார். இதே தன் மகன் இருந்திருந்தால் இந்நேரம் மீனாட்சியை அவனுக்கே மணம் முடித்திருக்கலாம் என்ற எண்ணம் எட்டி பார்க்காமல் இல்லை. அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்று தோன்றிய மாத்திரத்தில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மீனாட்சியின் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று மனதில் குறித்து கொண்டாள் அலமேலம்மாள். தன்னை பகடக்காயாக்கத் துடிக்கும் வஞ்சகர்களின் திட்டம் அறியாத மீனாட்சியும் அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து நீராடி பச்சை பட்டு உடுத்தி களியாடும் மஞ்சை என விரிந்திருக்கும் தன் நீண்ட கார்குழலை அள்ளி முடிந்தாள். சிரத்தில் கடிகை சூடி மணம் கமழும் அதிரல் கொண்டு அலங்கரித்தவளின் பெண்மையின் மென்மையை ஒட்டி உறவாடிய வைர வைடூரிய ஆபரணங்கள் அனைத்தும் மூச்சு காற்றுக்கு ஏறி இறங்கி நெஞ்சுக்கூட்டின் அழகில் ஜென்ம சாபல்யம் அடைந்தது. அவள் சிற்றடியை இறுக்கிய ஒட்டியானமும் சினுங்கி ஓசை எழுப்பி அனைவரையும் அவள் புறம் திரும்ப செய்யும் கங்கணங்களும் அந்த இளநூதலில் வீற்றிருக்கும் நெற்றுச் சுட்டியும் அவள் வனப்பை அதிகரிக்க செய்தது. மருதாணி இட்டுச் சிவந்திருந்த விரல்களை குத்தகைக்கு எடுத்திருந்த மோதிரங்கள் அனைத்தும் அந்த அழகியின் கைகளில் அமர்ந்து காண்போரை கர்வமாக ஏறிட்டன.
இளவரசி மீனாட்சியின் பயணம் பற்றி அறிந்து அவளுக்கு படைக்காவலாக செல்ல மன்னரின் அனுமதி பெற்றான் விஜயகுமாரன். இதை கேள்வியுற்ற அலமேலம்மாள் பாலுக்கு பூனை காவலா என துடிதுடித்தாள். எனினும் தன் மனசுணக்கத்தை வெளிப்படுத்தினால் மன்னனின் கட்டளையை மீறுவதாக சித்தரிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என பொறுமை காத்தாள். மேலும் மீனாட்சியின் துணைக்கு மந்தாகினியுடன் செல்வதால் சற்று தைரியம் வரப்பெற்றாள். ஆனால் விஜயகுமாரனோ வியூகம் அமைத்து மீனாட்சியை மடக்கிவிட்டதாக பூரித்தான். இப்பயணத்தின் முடிவில் சாமதான பேத தண்டத்தை கையாண்டாவது மீனாட்சியை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மனதில் உறுதி பூண்டான். விஜயகுமாரனின் பெண் சகவாசங்களை பற்றி அறிந்தவள்தான் மீனாட்சி. இப்போது அவனை சேர்ந்தவர்களின் சூழ்ச்சியும் தெரிய வந்தால் ஒருவித எச்சரிக்கையுடனே அவனுடன் புறப்பட்டாள் பெண். மெய்க்காவலர்கள் புடைசூழ சிறு படையுடன் தன் பல்லக்கில் பயணமானாள் மீனாட்சி. திரு ஆலவாய் மீனாளையும் சொக்கனையும் பிரார்த்தித்து தன் அத்தானை தனக்கு அடையாளம் காட்டும்படி மனமுருகி வேண்டி நின்றாள் பாவை. அவள் அத்தானை அடையாளம் காட்டுமாறு வேண்டிய கண்மணி அவனுடன் தான் பெருவாழ்வு வாழ அருள் புரியுமாறு வேண்ட மறந்தாள். அப்படி வேண்டியிருந்தால் நிகழப்போகும் விதியின் விளையாட்டை தவிர்த்திருக்கலாமோ? தங்கள் தரிசனத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்து அழகர் மலை சந்திரராச பெருமாளிடம் தங்கள் ராஜ்யத்தை காத்து ரட்சிக்க வேண்டி முறையிட ஆயத்தமானாள் மீனாட்சி. சென்ற இடமெல்லாம் மீனாட்சிக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை கண்டு விஜயகுமாரனுக்கு காந்தியது. அவளைப் போல அரச குலத்தை சேர்ந்தவனாக இருப்பினும் தன் நாயகத்துவம் எங்கும் சோபிக்காமல் போனதில் ஒருவித பொறாமையில் பொசுங்கினான். இதற்காக வேணும் அவளை மணம் புரிந்து அவள் கர்வத்தை அடக்க வேண்டும் என கருவி கொண்டான். பதறாத காரியம் சிதறாது என உணர்ந்தவன் அவள் அபிமானத்தை பெற அமைதி காப்பது போல நடித்தான். மீனாட்சிக்கு அவன் ஒரு விஷப்பற்களை கொண்ட நாகப்பாம்பு என்பது நன்றாக தெரியும். எனவே விழிப்புடனே இருந்தாள் மாது. ஒரு வழியாக மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்து திருமாலிருஞ்சோலை நோக்கி பயணமானது இளவரசி மீனாட்சியின் பல்லக்கு. அரண்மனையில் இருந்து அரச குலத்தவர் வருகை தருகிறார் என்பதை உணர்ந்த முன்னிரண்டு குதிரை வீரர்கள் தங்கள் ராஜ்யத்தின் கொடியை ஏந்தி பிடித்தபடி செல்ல, அவர்களுக்கு பின்னால் உருவிய வாளை பிடித்தபடி வரிசையாக இருபது பேர் கொண்ட வீரர் படை நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பின்னால் திரண்ட புஜங்களை கொண்ட எட்டு பேர் சுமக்க ஒரு பெரிய பல்லக்கில் மீனாட்சி மந்தாகினியோடு அமர்ந்திருந்தாள். அவர்கள் பல்லக்கின் பின்னால் சீரான தாள லயத்துடன் குதிரையின் குளம்படி சத்தம் கேட்க சில வீரர்களுடன் வந்து கொண்டிருந்தான் விஜயகுமாரன். சித்திரை மாதத்து கத்திரி வெயில் மெதுவாக தன் தாக்கத்தை காட்ட ஆரம்பித்திருந்தது. அதன் காரணமாக பல்லக்கு தூக்கும் மெய்க்காப்பாளர்கள் நடையில் சிறு தள்ளாட்டத்தை வெளிப்படுத்தினர். ஆதவன் உச்சியை நெருங்கிக் கொண்டிருந்த நேரம். அப்போது மந்தாகினி திரைச்சீலையை விலக்கி தங்கள் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த மெய்க்காப்பாளனை அழைத்து, அழகர் மலையை அடைய இன்னும் எவ்வளவு நாழிகை ஆகுமென இளவரசி வினையதாக உங்கள் படைக்காவல் தலைமை அதிகாரியிடம் தெரியப்படுத்து என கட்டளையிட்டாள். அவ்வீரனும் தடதடவென விஜயகுமாரனிடம் தகவல் கேட்க ஓடினான். தன் கையில் இருந்த மணற்கடிகையையும் தரையில் விழும் நிழலின் நீள அகலத்தையும் வைத்து அவர்கள் சோலைமலையை நெருங்கிவிட்டதாகவும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் சென்றுவிடலாம் என்றும் கூறினான் விஜயகுமாரன். அதை கேட்ட மீனாட்சி வீரர்கள் அனைவரும் மிகவும் களைப்பாக தெரியவும் ஓய்வு சங்கை முழங்க உத்தரவிட்டாள். அதில் சற்று ஆசுவாசம் அடைந்த வீரர்கள் தாங்கள் கொண்டு வந்த சிறிய அன்ன ரதத்தின் உபயத்தால் உணவுண்டு கொஞ்சம் இளைப்பாறினர். அச்சமயம் ஓய்வுக்காக சற்று கண்ணயர்ந்தவர்களை சுற்றி வளைத்தது அந்த கள்வர் கூட்டம். கள்ளழகனை காண வந்தவர்களிடமிருந்து கள்ளவர்கள் கவர்ந்து செல்வது துடிப்பது என்னவோ? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.